வணக்கம் மக்களே, welcome to Anjana Subi Tamil audio novels hub. இன்று நீங்கள் கேட்க இருப்பது சுடரொளியாய் வெளிச்சமூட்டு கதையின் அடுத்த அத்தியாயம். கதையின் குரலாய் நான் கிருத்திகா ராஜ். கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். சுடர் இருபத்தி ஒன்பது. பாலக்காடு செல்லும் வழியில் இருந்தது அந்த குடவுன். அங்குதான் நிரஞ்சன் சிறை வைக்கப்பட்டிருந்தான். கடந்த ஒரு வாரமாக அவனுக்கு உணவுப் பொருளில் போதை வஸ்துவை கலந்து கொடுத்து அவனை போதையின் பிடியில் கட்டுண்டு வைத்திருந்தனர் அவனை கடத்தியவர்கள். ஒரே ஒரு நேரம் மட்டும் அவனுக்கு உணவு அளிப்பவர்கள் முழு நேரமாக அவனை மூன்று நான்கு போதைப் பொருள் கலந்த அவனின் ட்ரேட்மார்க் ஊசியின் பிடியில் அடிமைப்படுத்தி வைத்திருந்தனர். தன்னிலை மறந்து அவர்கள் தரும் போதை மருந்துக்காக எதுவும் செய்ய துணியும் நிலை வரும் வரை அவனுக்கு தினமும் போதை ஊசி செலுத்தினர். ஒரு கட்டத்தில் அந்த ஊசியை அவர்கள் நிறுத்தவும் பைத்தியம் பிடித்தது போல ஆனான் நிரஞ்சன். பிளீஸ் அந்த ஊசியை மட்டும் தந்துடுங்கடா, எவ்வளவு பணம் வேணாலும் தரேன் என்று பிதற்றிக் கொண்டே தன் கையிலும் கழுத்திலும் இருந்த தங்க சங்கிலி மோதிரத்தை எல்லாம் கழற்றி அங்கிருந்தவர்களிடம் தந்தவன், இது எல்லாத்தையும் எடுத்துக்கங்க, என் சொத்து முழுசையும் தரேன், ஆனா அந்த ஊசியை மட்டும் கொடுத்துடுங்க என்று கிட்டத்தட்ட மண்டியிட்டு கெஞ்சினான். தன் அலுவலக அறையில் அமர்ந்திருந்த அஸ்வத்தின் கைகள் அந்த ஆர் ஆர் என்ற ஆங்கில எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட அந்த வாட்சை கையில் ஏந்தியபடி பலத்த சிந்தனையில் இருந்தான். அப்போது பார்த்து அவன் வாட்ஸ்அப் எண்ணுக்கு ஒரு காணொளி காட்சி வந்தது. அதை பதிவிறக்கம் செய்தவன் அந்த காணொளி காட்சியை வேட்டையாடும் வேங்கையின் சீற்றத்துடன் பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தான். அச்சமயம் அவனை காண உள்ளே வந்த வெற்றி அஸ்வத்தின் முகத்தில் வந்து போன பாவனைகளில் திடுக்கிட்டான். என்னதான் உயிர் நண்பன் என்றாலும் அவன் போட்டிருந்த காக்கி உடை வெற்றியை நண்பன் மீதும் சந்தேகம் கொள்ள வைத்தது. திவேஷின் விபத்தில் ஆரம்பித்த சந்தேகம் இப்போது நிரஞ்சனின் மீதான கொலை முயற்சியில் வலுப்பெற்றது. வெற்றிக்கு இருக்கும் ஒரே கவலை தலைமறைவான நிரஞ்சனை அஸ்வத் நெருங்கும் முன் தான் கைது செய்துவிட வேண்டும் என்பது மட்டும்தான். அவனுக்கு தெரியும் அஸ்வத் கையில் நிரஞ்சன் சிக்கிவிட்டால் அவனை யாராலும் காப்பாற்ற இயலாது என்று. நண்பன் வந்த அரவம் கேட்டு நிமிர்ந்த அஸ்வத் தன் முகத்தை சரி செய்து கொண்டு அவனை, வாடா என்ன இந்த பக்கம் என்று கேட்டான். ஒன்னும் இல்ல மாப்பிள, நிரஞ்சன் தலைமறைவா ஆயிட்டான் தெரியுமா என்று மெதுவாக தூண்டில் போட்டான். தன் நண்பனை பார்த்த அஸ்வத், ஓ அப்படியா, உங்க டிபார்ட்மெண்ட்ல கூடவா அவனை இன்னும் கண்டுபிடிக்க முடியல என்றான் எந்த உணர்வையும் முகத்தில் காட்டாது. நண்பனின் குரலில் வெற்றியால் எதுவும் அனுமானிக்க இயலவில்லை. இருந்தும் கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சிடுவோம் மாப்ள என்றான் ஒரு தீவிர குரலில். அப்போது எதேச்சையாக வெற்றியின் பார்வை அஸ்வத்தின் மேசை மேல் இருந்த அந்த கைக்கடிகாரத்தின் மேல் விழுந்தது. அதை யோசனையாக பார்த்தவன் அஸ்வத்தை நோக்கி, ரிச்சர்ட் சார் உன்னை பார்க்க வந்தாரா? மிஸ் பண்ணிட்டாரா அவர் வாட்ச என்றான் சம்பந்தமில்லாமல். அதில் அஸ்வத் கொஞ்சம் திகைத்து குழம்பியது என்னவோ உண்மைதான். வெற்றியோ, இல்ல அவர் வாட்ச கையில வச்சிருக்கியே அதான் கேட்டேன் என்றான். அஸ்வத்தோ, ஊர் உலகத்துல இது மாதிரி வாட்ச் அவரை தவிர வேற யாரும் வச்சிருக்க கூடாதா என்ன என்றான் இடக்காக. இல்ல, அவர் வாட்ச் மாதிரியே இருந்துச்சா அதான் கேட்டேன் என்ற வெற்றி மேலும், நீ வேற மாப்பிள, அது ஏதோ ஸ்பெஷலா லேசர் என்கிரேவிங் பண்ணி டைம் ஸ்கொயர்ல ஆர்டர் செஞ்சு அவர் ஒய்ஃப் கிஃப்ட் செஞ்சதாமா, மனுஷன் கையை விட்டு லேசில் கழட்ட மாட்டாரு என்றான் சாதாரணமாக. அப்போது ஏதோ முக்கிய அழைப்பு வர அவசரமாக அஸ்வத்திடமிருந்து விடைபெற்று சென்றான் வெற்றிவேந்தன். தன் கைகளில் இருந்த வாட்சின் அடிபாகத்தில் பொறிக்கப்பட்ட ஆர் ஆர் என்ற எழுத்துக்களை விரல்களால் தடவியபடி தன் அலுவலக அறையை விட்டு வெளியேறினான் அஸ்வத். லிப்டில் ஏறியவன் யாருக்கோ அந்த வாட்சின் புகைப்படத்தை அனுப்பினான். மேலும் அந்நபருக்கு அவசரமாக அழைத்து சில விவரங்களை விசாரிக்க கட்டளை பிறப்பித்தான். நிரஞ்சன் கடத்தப்பட்ட இருபத்தி ஐந்தாம் நாள் அவனை கடத்திய அடியாள் ஒருவனின் கைபேசி விடாமல் அடிக்க அதை ஏற்று பணிந்தான் அவன். ஏற்பாடெல்லாம் பண்ணியாச்சுல மனோ என்று கேட்ட குரலுக்கு எஸ் சார் என்றான் அந்த அடியாள். அப்போ என்னையில இருந்து பதிமூணாவது நாள் அவனை நான் சொன்னபடி முடிச்சிடு என்ற அழைப்பு துண்டிக்கப்பட்டது. சுபிக்ஷாவின் கோரிக்கைக்கு இணங்க தன் தந்தையுடன் சுமூகமாக பேச ஆரம்பித்திருந்தான் அஸ்வத். எனவே அடுத்து வரும் பதினைந்து நாட்களுக்கு தன் தொழில்கள் அனைத்தையும் ஈஸ்வரின் வசம் ஒப்படைத்தவன் ராஜேஷை அவருக்கு துணை நிறுத்திவிட்டு சுபிக்ஷாவுடன் டோக்கியோ நோக்கி பறந்தான். எல்லாரும் மொரீஷியஸ், பொரபொரா ஐலாண்ட், சிம்லா, காஷ்மீர்னு ஹனிமூன் கூட்டி போனா நீங்க என்ன வித்தியாசமா ஜப்பானுக்கு கூட்டி வந்திருக்கீங்க என்றவளின் கன்னம் கிள்ளி, அதுவா, உன் சொந்தக்காரங்க எல்லாம் இங்க தானே இருக்காங்க, அதான் அவங்களையும் பார்த்த மாதிரி இருக்குமேனு எங்க கூட்டி வந்தேன்டே என் ஜப்பான் பொம்மை என்று நமட்டு சிரிப்புடன் கண்ணடித்து கூறினான். என் உசரத்தை கிண்டலா பண்ற என்று அவனை அடிக்க அறையில் ஏதாவது கிடைக்குமா என்று தேடியவள் இறுதியில் பக்கத்தில் இருந்த தலையணை கொண்டு அவனை முத்தினாள். அவள் அடிகளை எல்லாம் தூசு போல தட்டிவிட்டவன் அவளை படுக்கையில் சரித்து அவள் இரு கைகளையும் தலைக்கு மேல் தன் ஒற்றை கையால் சிறை செய்து தன் உடல் கொண்டு அவளை நகர முடியாமல் செய்தான். அஷு விடு, என்ன மூச்சு விட முடியல என்று அவன் கணம் தாங்காமல் திமிர முற்பட தாமரை மேனியாளின் முயற்சிகளை சுலபமாக முறியடித்து அவள் செவ்விதழ்களை முற்றுகையிட்டான். அவள் இதழ்களை மென்று தின்று கொண்டிருந்தான் அஸ்வத். அவளை சூறாவளியாய் சுழற்றி அடித்து தாண்டப்படாத மோகத்தின் எல்லைகளை எல்லாம் தாண்டி மோட்சம் காண அழைத்து சென்றவனின் சுழலில் விரும்பியே சிக்கிக் கொண்டாள் பேதை. சிறு ஊடலாய் ஆரம்பித்த விளையாட்டு நேர்த்தியான கூடலாய் முற்று பெற்றது. விடியும் வரை காதலில் காமம் தேடி ஒற்றை போர்வையில் இருவரும் கட்டுண்டு கிடந்தனர். சின்ன குழந்தை போல தன் செப்புவாய் பிளந்து கொண்டு தன் மேல் கைகால்களை போட்டுக்கொண்டு தூங்கும் மனைவியை கண்டு புன்னகைத்தான் அஸ்வத். அவனால் காயம் செய்யப்பட்ட இதழை பெருவிரல் கொண்டு வருடியவனின் ஸ்பரிசத்தில் லேசாக விழிப்பு தட்ட புரண்டு படுத்தாள் மனைவி.
திரும்பிய அவள் வெற்று முதுகில் தன் மீசையால் குறுகுறு போட்ட அதில் முற்றும் தூக்கம் கலைந்தவள், அஷு தூங்க விட பிளீஸ், ரொம்ப டயர்டா இருக்கு என்றாள். அந்த டயர்டா இருக்கு என்றதை மட்டும் சினுங்கலாக ஹை பிச்சில் ஆரம்பித்து லோ பிச்சில் முடிக்க கேட்டுக்கொண்டிருந்த அஸ்வத்துக்கு தான் வெட்கம் பிடுங்கி தின்றது. தன் இனியவளுடனான தேனிலவை திகட்ட திகட்ட அனுபவித்து விட்டு ஊர் திரும்பிய அஸ்வத்தை வரவேற்றது நிரஞ்சன் மரணம் அடைந்தான் என்ற செய்தி. அவன் மரணமடைந்த விதத்தை கேட்ட அஸ்வத்தின் முகத்தில் வந்து போன குழப்ப ரேகைகளை கண்ட வெற்றிக்கு இதற்கு காரணம் அஸ்வத் நிச்சயமாக கிடையாது என்பது மட்டும் புரிந்தது. அஸ்வத் ஊர் திரும்பிய இரண்டு நாட்களுக்கு முன்னர் தான் போதை பொருள் உட்கொண்டு ரயில் செல்லும் தண்டவாளத்தில் விழுந்து கிடந்த நிரஞ்சன் ரயிலில் அடிபட்டு மாய்ந்து போனான். அவன் உடலை கூட அடையாளம் கூற முடியாதபடி சிதறி கிடந்தவனை அள்ளி எடுத்து மூட்டையாக கட்டி அவன் குடும்பத்தாரிடம் ஒப்படைத்தது காவல்துறை. அவன் இறந்து ஒரு மாத காலம் ஓடியிருந்தது. காவல்துறையும் போதையின் பிடியில் தவறி ரயிலில் விழுந்து இறந்திருக்கிறான் என்று வழக்கை ரயில் விபத்தாகவே சித்தரித்தது. ரகுராமனின் உடல்நிலை நாளுக்கு நாள் மோசமானது. இல்லாத புற்றுநோயை இருப்பதாக கூறி நாடகமாடிய அவருக்கு உண்மையிலேயே வாயில் புற்றுநோய் வந்திருந்தது. பொய் வாக்குறுதிகளை அள்ளி வீசியவர் இன்று ஒரு வாய் தண்ணீர் அருந்து கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார். மேலும் மகனின் மறைவு அவரை தளர்ந்து போக செய்திருந்தது. இதனால் கட்சி பொறுப்புகள் அனைத்தும் ரங்கனின் வசமானது. ஒரு தொழில்துறை கூட்டத்துக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருந்தான் ரங்கசாமி. மேடையில் தன் உரையை முடித்துக்கொண்டு அமர்ந்திருந்த ரங்கனை கலைத்தது அந்த குரல். அடடே, சொன்ன மாதிரியே இடத்தை பிடிச்சிட்டீங்க போல என்று நிகழ்ச்சியின் மற்றொரு விருந்தினராக தலைமை ஏற்று வந்திருந்த ரிச்சர்ட்டின் ஆச்சரிய குரலில் திரும்பினான் ரங்கன். அதற்குள் விழா அமைப்பாளர் ரிச்சர்ட்டை சிறப்பு விருந்தினரான ரங்கனுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்க அழைக்கவும் இருவரும் மேடையில் நின்று இருந்தனர். யார் கருத்தையும் ஈர்க்காமல் மெதுவான குரலில் சிரித்து கொண்டே, என் இடத்தை நான் காப்பாத்திக்கிட்டேன் சார், பிடிக்க எல்லாம் இல்லை என்றவனின் பதிலில், முழு நேரம் அரசியல்வாதி ஆகிட்டீங்கல்ல, அதான் பேச்சு சரளமா வருது என்று தோள் தட்டினார் ரிச்சர்ட். மேலும் தன்னை வாழ்த்தி கைகுலுக்கிய ரிச்சர்ட்டின் பிரேஸ்லெட் இல்லாத வெற்று மணிக்கட்டை பார்த்து அதை பற்றி வினவினான் ரங்கன். அதன் கொக்கி பழுதானதால் அதை சரி செய்ய கொடுத்திருப்பதாக கூறியவர் பிறகு பொதுவான விஷயங்கள் பேச ஆரம்பித்தார். அப்போது நிகழ்ச்சி இடைவெளியின் போது எதேச்சையாக அங்கு வந்த அஸ்வத்தை சந்தித்த ரங்கன் அவன் கை குலுக்கி பரஸ்பரம் நலம் விசாரித்தான். மேலும், அஸ்வத் சார், எல்லாத்துலேயும் மின்னல் வேகம்தான் போல, எனக்கு முன்னாடி நீங்க முந்திக்கிட்டீங்க என்றவன், சரி, யார் ஸ்கெட்ச் போட்டா என்ன, பிளான் சக்சஸ் ஆச்சுல, அதான் முக்கியம். இருந்தாலும் அவனுக்கு இவ்வளவு நல்ல சாவை நீங்க கொடுத்திருக்க கூடாது என்றவன் ஒரு தலையசைப்புடன் நிகழ்ச்சி மேடையை நோக்கி நகர்ந்து விட்டான். அவன் சென்ற திசையே பார்த்து கொண்டிருந்த அஸ்வத்துக்கு தலைவலி வந்ததுதான் மிச்சம்.
தங்கள் தேனிலவை முடித்து கொண்டு வந்திருந்த மித்ரா கருவுற்றிருந்தாள். அதை சுபிக்ஷாவுக்கும் அழைத்து கூறியிருந்தாள். சேஷாவின் நிர்வாகத்திலும் அவளின் புதிய புடவை பிரிவு தொடக்கத்திலும் சற்று பரபரப்பாக இருந்ததால் சுபிக்ஷாவினால் தோழியை நேரில் சந்திக்க முடியவில்லை. அதன் பிறகும் அவளும் அஸ்வத்தும் தங்கள் தேனிலவுக்கு சென்று இருந்ததால் மித்ராவை சென்று பார்ப்பது தள்ளி போனது. மித்ராவுக்கு இது ஏழாவது மாதம். எனவே சுபிக்ஷா அஸ்வத்தையும் அவர்கள் வீட்டு ஆட்களையும் மித்ராவின் வளைகாப்புக்கு அழைக்க வந்திருந்தனர். மிதுனும் அவன் பெற்றோரும். எனவே மித்ராவின் வளைகாப்பை சாக்கிட்டு ஒரு மூன்று நாட்கள் முன்னரே பிறந்தகம் செல்ல முடிவு செய்திருந்தாள் சுபிக்ஷா. அன்று காலை அலுவலகம் செல்ல ஆயத்தமாகிக் கொண்டிருந்தான் அஸ்வத். குளித்துவிட்டு தலையில் நீர் சொட்ட இடையில் ஒரு துண்டை கட்டியபடி குளியலறையில் இருந்து வெளியே வந்தான் அஸ்வத். தன் கழுத்தில் இருந்த துண்டால் தலையை துவட்டியவன் மறு கையால் சார்ஜ் போட்டுவிட்டு சென்ற தன் கைபேசியை உயிர்ப்பித்தான். அவனை பார்த்து சிரித்து கொண்டிருந்தது ஒரு வாட்ஸ்அப் எண்ணில் இருந்து வந்திருந்த இரண்டு புகைப்படங்களும் அதற்கு கீழ் இருந்த செய்தியும். நெற்றி சுருங்க அந்த புகைப்படத்தை திறந்து பார்த்தவனை வரவேற்றது ஆர் ஆர் என்று பொறிக்கப்பட்ட மெல்லிய தங்க பிரேஸ்லெட்டின் புகைப்படமும் குறிப்பிட்ட பெயரில் பழுது பார்த்ததுக்கு சாட்சியாக கொடுக்கப்பட்ட ஒரு ரசீதும். அதை பார்த்த அஸ்வத் மேலும் சில தகவல் அறிந்து சொல்ல அந்த புகைப்படங்களை அனுப்பியவருக்கு அழைப்பு பணித்தான். அப்போது அவனை பின்புறம் இருந்து அணைத்து அவன் முதுகில் முகம் புதைத்தாள் அவன் மனையாள். அவள் வெண்டை பிஞ்சு விரல்கள் அவன் உரமிக்க நெஞ்சில் இருந்த ரோமங்களில் விளையாட தன் நாசி கொண்டு அவன் முதுகில் குறுகுறு பூட்டினாள் பெண். அதில் இதழ் பிரித்து சிரித்தவன் லேசாக அவள் புறம் சாய்ந்து முகத்தை மட்டும் திருப்பி, பொண்டாட்டி இன்னைக்கு வேணா ஆபீஸுக்கு லீவ் போட்டுடலாமா என்றான் கொஞ்சலாக. அவன் வார்த்தைகளில் இன்னும் அழுத்தமாக அவன் முதுகில் ஒட்டி கொண்டாள் சுபிக்ஷா. தன் இடையே இறுக்கியவளின் கைப்பிடித்து இழுத்தவன் தன் கை சிறைக்குள் அவளை கொண்டு வந்தான். அவன் அப்படி செய்யவும் அவன் நெஞ்சில் சாய்ந்தவள் அவன் கரத்தில் அந்த இரண்டு சிவப்பு கோடுகள் காட்டிய பிரெக்னன்சி கிட்டை திணித்தாள். அதை கண்ணுற்றவன், ஹே ஜப்பான் பொம்மை நிஜமாவா என்று மகிழ்ச்சியில் திக்குமுக்காடி போய் கேட்க அவளோ ஆம் என்பது போல தலையாட்டி அழகாக வெட்கப்பட்டாள். முதல் முறை கருவுற்று அவள் அடைந்த துன்பங்கள் நினைவிலாட இம்முறை அவளை கண்ணில் வைத்து தாங்க உறுதி பூண்டான் அஸ்வத். பின்னர் சேஷா மகப்பேறு மருத்துவமனை சென்று ஐஸ்வர்யாவை பார்த்தனர். சில மருத்துவ சோதனைகளுக்கு பிறகு சுபிக்ஷா தாய்மை அடைந்திருப்பதை உறுதி செய்தாள் ஐஸ்வர்யா. மேலும் பல சந்தேகங்கள் கேட்டு தங்கியின் உயிரை எடுத்தான் அஸ்வத். ஐஸ்வர்யாவுக்கு காதில் புகை வராதது ஒன்றுதான் குறை. ஒரு கட்டத்தில் கை கூப்பி, பிளீஸ் வேற டாக்டர் கிட்ட வேணா காட்டிக்கோ, என்ன ஆள விடு என்று கூறும் அளவுக்கு சந்தேகம் கேட்டு அவளை ஒரு வழி செய்திருந்தான். நெக்ஸ்ட் செக்கப் வரும்போது எங்க அண்ணனை கூட்டிட்டு வந்த நான் எஸ்கேப் ஆகிடுவேன் ஆமா என்ற நாத்தனாரின் செல்ல மிரட்டலில் கலகலத்து சிரித்தாள் சுபிக்ஷா.
தங்கை கூறியதில் அவளை முறைத்தாலும் மனைவியின் சிரிப்பை ஆசை பொங்க பார்த்திருந்தான் அஸ்வத். பின்னர் வீடு வந்தவர்கள் அனைவரிடமும் விஷயத்தை பகிர்ந்தனர். ஐஸ்வர்யா மூலம் விவரம் கேட்டறிந்த வெற்றி நண்பனை நேரில் கண்டு, லேட்டானாலும் என் மகனுக்கு ஒரு வழியா ஜோடியை ரெடி பண்ணிட்ட மாப்பிள என்று கட்டிப்பிடித்து வாழ்த்தினான். Thanks மச்சான் என்று அவன் வாயில் ஒரு இனிப்பை திணித்து நண்பனின் வாழ்த்தை ஏற்றுக்கொண்டான் அஸ்வத். விஷயம் கேட்ட அமலனும் மாலதியும் மிதுனுடன் வந்து சுபிக்ஷாவை பார்த்துவிட்டு சென்றனர். இரட்டை கருவை தாங்கிக் கொண்டு இருப்பதால் ஐஸ்வர்யாவின் ஆலோசனையின் பெயரில் மித்ராவை இப்பொழுதெல்லாம் மிதுன் எங்கும் அழைத்து செல்வதில்லை. அவள் பொட்டிக்கை கூட தங்கள் வீட்டுக்கு அருகில் மாற்றிவிட்டான். எனவே சுபிக்ஷாவையும் அஸ்வத்தையும் கைபேசியில் வாழ்த்தினாள் மித்ரா. சேஷா பவனமே சந்தோஷத்தில் மிதந்தது. அப்போது தன் கைபேசியில் வந்த மின்னஞ்சலின் அறிவிப்பொலியில் கலைந்தான் அஸ்வத். அதை திறந்தவனை வரவேற்றது அந்த ஆவணம். அதை பதிவிறக்கம் செய்தவன் அதை படிக்க படிக்க முகம் இறுகி போனான். தன் கரங்களை அழுந்த மூடி திறந்தவனின் முகத்தில் ஒரு மர்ம புன்னகை குடிக்கொண்டது. தன் ஆள்காட்டி விரலால் தன் புருவத்துக்கு மேல் தேய்த்தவனின் இதழ்கள் சூரசம்ஹாரம் என்று வாயசைத்து முணுமுணுத்தது. சுடர் ஒளிரும். கதையில் அடுத்து என்ன என்பதை அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். இணைந்திடுங்கள் எங்களோடு. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருத்திகா ராஜ். நன்றி.